தளபதி விஜயின் அறுபத்தி எட்டாவது படமான கோட் திரைப்படம் வரும் ஐந்தாம் தேதி அன்று வெளியாக உள்ளது இப்படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பு உள்ளது இந்நிலையில் கனடா நாட்டில் உள்ள விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக கோட் படத்திற்கு இதுவரைக்கும் யாரும் செய்திராத அளவிற்கு வித்தியாசமான முறையில் ப்ரமோஷன் ஒன்றை செய்துள்ளனர் தளபதி விஜயின் கோட் பட போஸ்டர் கொண்ட கொடியை வைத்துக் கொண்டு ஸ்கை டைவிங் செய்துள்ளனர்